அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம erode karungalpalaiyam மாட்டு சந்தையில் கண்ணு மாடு வாங்கியிருக்காங்க. நல்லா ஹெச்எஃப் கிராஸ்ன்னு நினைக்கிற செவலை சட்டை பார்க்குற ஜம்முன் இருக்கு. வாங்கினவங்க பாலை கறந்துட்டு இருக்காங்க. டீட்டெயில் தான்மா. அவ்வளோதான், பால் கறந்துட்டாங்க.
நோ, இது நிக்க மாட்டேங்குதுண்ணா.
அடுத்து பசங்க கறந்தது போக அந்த அக்கா வந்து பால் கறந்துட்டு இருக்காங்க. அக்கா, இந்த மாடு வந்து எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்க்கா அப்ராக்சிமேட்டா?
இது நல்ல முறையா பால் கறந்தா கறந்து 20 லிட்டர் விடாது.
20 லிட்டரு.
20 லிட்டர்.
பால் திக்னஸ் எல்லாம் எப்படி இருக்குங்க?
திக்னஸ்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரிங்க.
மாடு நல்லா கறவைக்கு சூப்பரா இருக்கு. மாடு கறவைக்கு மாடு நல்லா இருக்கு.
கறவைக்கு நல்லா இருக்கு. சரி சரி.
பீரை நல்லா தமிழ் பீரா இருக்கு, நல்லதா.
ஆ தம்பி வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
நாங்கள் செய்யாறுலேருந்து வரோண்ணா.
ஆ
அண்ணா கிட்ட வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்.
சரி சரிங்க.
அதெல்லாம் நல்லா இருந்தது. காலையில் வர சொன்னாப்புல, காலையில் வந்தோம்.
ஆ ம் பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு.
பிடிச்ச மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்காரு.
எப்படி நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல முடிச்சு கொடுத்துருக்காரா?
ஆ எதிர்பார்த்த பட்ஜெட்டோட கம்மியாக முடிச்சு கொடுத்துருக்காரு.
சரி சரி. இப்போ ஃபோன் பண்றீங்க, பேசுனீங்க நீங்க.
ஆ
எப்படி ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாரு?
ரெஸ்பான்ஸ்லாம் நல்லா கொடுக்குறாருண்ணா.
நல்லா தான் கொடுக்குறாரு. சரி, எத்தனை மணிக்கு வந்து சந்தைக்கு வந்தீங்க?
சந்தை காலையில் ஒரு 2:30 மணிக்கு வந்தோண்ணா.
2:30 மணிக்கு வந்தீங்க. எத்தனை மாடுகள் பார்த்துட்டு கடைசி இந்த மாடு செலெக்ஷன் பண்ணீங்க?
மாடு பார்த்தோண்ணா, ஒரு 5-6 மாடு பார்த்தோம்.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் செலெக்ஷன் பண்ணோம்.
இந்த மாடு தான் செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்க. இது வந்து கண்ணு மாடு வாங்கியிருக்கீங்க. எப்படி பால் அளவெல்லாம் எத்தனை சொன்னார்?
பாலோட 10 சொல்லியிருக்காங்கண்ணா.
10 சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு வேலைக்கு.
ஆமாம், ஒரு வேலைக்கு 10 சொல்லியிருக்காங்க.
சரி சரி. இப்போ இது கொண்டு வரக்கு வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரா?
ஆ எல்லாமே அவர் அண்ணனே இது பண்ணி கொடுத்துருக்காருண்ணா.
அண்ணனே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரு. சரி, ஓகே. இப்போ உங்க ஏரியா வந்து எந்த மாதிரி கிளைமேட் இருக்கு? நல்லா ஹீட்டான ஏரியாவா?
ஈட்டான ஏரியா தான், அதுக்கு தகுந்த மாதிரி மாடு பிடிச்சி கொடுத்துருக்காரு.
ஹீட்டான ஏரியா, அதுக்கு தகுந்த மாதிரி மாடு பிடிச்சி கொடுத்துருக்காரு. சரி, ஓகே. நிறைய மாடுகள் பார்த்துருப்பீங்க. அதுல வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணும்போது அதோட காரணத்தை சொன்னாரா?
ஆ அண்ணனே சொல்லிட்டாரு. அது
என்ன காரணம், எதனால வேண்டான்னு சொல்றேங்கிற மாதிரி சொல்லிட்டாரா?
ஈட்டு தாங்காது, கறவைக்கு இது எத்து செட் ஆகாது, அதெல்லாம் அண்ணனே சொல்லிட்டாரு.
ம் ஆ அண்ணனே சொல்லியிருக்காரு. இப்போ எத்தனை இந்த ஒரு மாடு தான் எடுத்திருக்கீங்களா?
ஆ 3 மாடு எடுத்துருக்கோம்.
3 மாடு. சரி, ஓகே. அப்படியே அடுத்த மாடு பார்த்துடலாங்களா?
ஆ 2 மாடு பிடிக்க வந்தோம்.
ஆ 2 மாடு பிடிக்க வந்து 3 மாடா பிடிச்சாச்சு.
அதுக்கப்புறம் வந்தது 3 மாடு 3 மாடாக பிடிச்சிருக்கோம்.
சரி, அப்ப 2 மாடு வாங்குற பட்ஜெட்ல 3 மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
3 மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
சரி, ஓகேம்மா. அடுத்தது என்ன, கண்ணு மாடா சென மாடா?
3மே கண்ணு மாடு தான்.
3மே கண்ணு மாடு தான். அதை பார்த்துடலாமா?
ஆ பார்த்தேன்.
எங்க இருக்குது அது? அடுத்ததா
அதை ஒன்று இருக்கு, அதை ஒன்று.
அப்புறம் இந்த மாடு எடுத்திருக்கீங்களா?
ஆ இந்த மாடு எடுத்துருக்கோண்ணா.
இது வந்து என்ன கெடாரி கண்ணோட இருக்கா?
ஆமாம், கிடாரி கன்றா இருக்கு.
கெடாரி கண்ணு. கண்ணை போட்டு எத்தனை நாளுமா இருக்கும்?
இன்னைக்கு தான் நான் போட்டுச்சு.
இன்னைக்கு தான் போட்டிருக்கு. இது நல்லா பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. மடிக்கால் எல்லாமே அட்டகாசமா இருக்கு. இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் உங்க கணக்குப்படி?
அவர் அண்ணன் சொன்னாரு வேலைக்கு 10 கறக்குன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு 8-9 கறந்தா போதும்
வேலைக்கு 10, 8, 9 கறந்தா போதும்.
போதும்.
இது ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்கோம்?
இது மூணாவது ஈத்து நான் போட்டிருக்கிறது.
போட்டிருக்கிறது மூணாம் ஈத்து மாடு. சரி, ஓகே. இந்த மாடு எப்படி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா?
ஆ, இது பிடிச்ச மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்த மாடு இதுதானா?
ஃபர்ஸ்ட் மாடு இதுதான்.
இதுதான்.
சரி சரி.
ரெண்டாவது அது, மூணாவது தான் இது.
மூணாவது அந்த மாடா?
ஆமா, போடி மூணாவது.
போடி ஹெச்எப்லேயும் போடி.
ஆமா, ஹெச்எஃப்ல போடி.
போடி பாக்குறது நல்லா மொட்டை மாடு ஜம்முன்னு இருக்கு.
வேலைக்கு 10 கறக்குன்னு சொல்லியிருக்காருண்ணா.
வேலைக்கு 10 கறந்தா போதும். வேலைக்கு 10 கறந்தா போதும்.
ஆ, போதும்.
இது பால் அளவுல எத்தனை சொல்லியிருக்காங்க?
என்னதுண்ணா?
இது பால் அளவு
அதான் வேலைக்கு 10 கறக்கும், ஒரு நாளைக்கு 20 கறக்கும்.
நீ அது போக நீங்க தீவனம் வைக்கிறத பொறுத்து எச்சா கறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தீவனம் வைக்கிறது போது எச்சா தான் கறக்கும். நம்ம கிட்ட நிறைய கறக்கும். 1 2 எக்ஸ்ட்ரா தான் கறக்கும் நம்ம கிட்ட இந்த மாடு.
இப்போ ஏற்கனவே வந்து மாடுகள் வச்சிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஆ, ஏற்கனவே மாடு இருக்குண்ணா, ஒரு 7 மாடு இருக்குண்ணா.
இருக்கு, 7 மாடு இருக்கு. அது என்னென்ன ரகத்துல சேரும்?
அது ஹெச்எஃப்ல இருக்குது, கிர்ரு இருக்கு, நாட்டு மாடு ஒரு 2 இருக்கு.
நாட்டு மாடு இருக்கு. சரி, ஓகே. இந்த சந்தைக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமா, இந்த சந்தைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம்.
இந்த சந்தை எப்படி இருக்கு பாக்குறதுக்கு?
சந்தை நல்லா இருக்குதுண்ணா.
சந்தை நல்லா பெருசா இருக்கு, பிரம்மாண்டமா.
ஆமா, பெருசா இருக்குது.
ஆனா இன்னைக்கு வந்து மாடுகள் வரது கொஞ்சம் குறையுதா?
ஆ,
இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய வந்திருக்கும்.
மழை காரணத்தினால தான் எல்லாரும் மாடு கொஞ்சம் கம்மியா எடுத்துட்டு வராங்க போல. மழை இல்லைன்னா அதிகமா எடுத்துட்டு வருவாங்க போல.
சரி சரி. சரி, ஓகே. இதையும் கொண்டு மூணு மாட்டையும் நல்லா சிறப்பாக வளர்த்தி பெரிய பண்ணையா வைக்க எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
ஆ, தேங்க்ஸ்ண்ணா.
அது போக அடுத்து மாடுகள் எடுக்க வரும்போது அடுத்தடுத்த வீடியோல இன்னும் கொஞ்சம் மாடுகள் வளர்ப்பது எப்படி, தீவன முறையெல்லாம் எப்படி, என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
எஸ்கேஎம் தானா?
எஸ்கேஎம் தான். சரி, ஓகே. இப்போ இதுக்கு வந்து என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுப்பீங்க?
எஸ்கேஎம் தீவனம் தான். கோதுமை போட்டு எஸ்கேஎம் தீவனம் கொடுக்குது.
இது மட்டும்தான் கொடுக்கறது.
புண்ணாக்கு.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ, தேங்க்ஸ்ண்ணா.